அந்த படத்தை பார்த்துட்டு வரையக்குள்ள ஒருத்தர் மண்டையை பிச்சு கொண்டு வர்றாங்க.
அத்தான் அத்தான் கரெக்டர் தான் சூப்பரா.
அருமையான படம்.
பெண் இயக்குனராக அவங்க ஒரு நல்ல ஒரு ஃபெமினிசம் சப்ஜெக்டை கொண்டு வந்துருக்காங்க.
அரங்கம் நிறைந்த காட்சியாக இருந்திருக்கு பாரிஸில். அது முதல் ஷோ.
நல்ல நீட்டாக இருந்தது. ஆனால் ஏன்
நல்லா இருந்துச்சா படம்?
நல்லா இருந்தது. இடைவேளைக்கு முதல் நல்லா இருந்தது.
நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? சும்மா இருக்கிறீங்களா? நான் நல்லா இருக்கிறேன். இன்றைக்கு நாங்கள் வந்திருக்கிறது வந்து நாளைய மாற்றம் திரைப்படத்தை வந்து பிரான்ஸ் சிஜிஆர் சினிமாவில் வந்து திரையிடினம். அதைத்தான் நாங்கள் காண வந்திருக்கிறோம். அதை கண்டு கழிச்சிட்டு வார மக்களிடம் வந்து எப்படி இந்த படம் இருக்குன்னு சொல்லி கேட்டு தெரிஞ்சு கொள்வோம். வாங்க காணொலிக்குள்ள போகலாம்.
வருகை தந்திருக்கிற எல்லாரையும் வரவேற்றுக் கொள்வோம். இன்னும் வந்து கொண்டிருக்கிறோம், அதையும் வரவேற்றுக் கொள்வோம். இந்த நேரத்தில் எங்களுடைய தாயக உடனடித்த மாவீரர்களுக்கும் இந்த போரில் கொல்லப்பட்ட உறவுகளுக்குமாக அகவணக்கத்தினை செலுத்திக் கொண்டு எங்களுடைய நாளைய
பிரேக் முடிஞ்சு தொடங்கின உடனேயே ஒரு ஒரு ட்விஸ்ட் ஒன்று வருகுது. அப்போ அதை மிஸ் பண்ணிங்கன்னா கதை கொஞ்சம் விளங்க கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால அந்த பத்து நிமிஷ பிரேக்குன்றதை கடைப்பிடிச்சா நல்லா. நாங்கள் வெளியில் நின்று கதைச்சு ஆசைப்படுறது கூட கதைக்க. ஸோ டக்குன்னு வந்தீங்கன்னா நல்லா. இது மட்டும்தான். ஸோ என்ஜாய் படத்தை பாருங்கோ, பிடிக்குமென்று நம்புகிறோம். நன்றி.
நீங்களே சாகணும். நீங்க என்ன தப்பு செய்த? நீங்க தப்பு செய்தது அவையல். அவையல் தான் இந்த தண்டனை அனுபவிக்கும்.
கூப்பிடுறது என்ன கவனிக்கிறது இல்லை, அவாவை கவனிக்கிறது கூப்பிட இல்லை கொஞ்சம்.
A few moments later.
ஒழுங்கு செய்து வந்தவர்கள் கௌரவிக்கப்படுகிறார்கள். உங்கள் ஆதரவோடு ஒரு கொஞ்ச நேரம் அமைதியாக இருக்கும். நன்றி.
வணக்கம் அக்கா, எப்படி இருந்தது படம்?
நல்லா இருந்துச்சு.
நல்லா இருந்ததா? எப்படி இருந்தது படம்?
நல்லா இருந்தது. எங்களுக்கு
எப்படி இருந்தது?
நல்லா இருந்தது.
நல்லா பார்த்தோம், நல்லா என்ஜாய் பண்ணோம், நல்ல மாதிரி எடுத்திருக்கு. நன்றி.
திறமை இருக்கு, திறமை இருக்கு, சூப்பராக இருக்கு.
நன்றி அண்ணா, நன்றி. எப்படி இருந்தது படம்?
நல்லா இருந்தது.
அண்ணா அப்படி அக்கா ஒரு
நல்லா இருந்தது படம்.
எப்படி இருந்தது படம்?
நல்லா இருந்தது. நல்லா நல்லா
நல்லா இருந்ததா படம்? எப்படி இருந்தது அக்கா?
நீ என்னுடைய டிக்டாக்கை போய் பாரு, யூடியூப்ல அதுல நிறைய சமையல் இருக்கு. நான் போடுற போற நிறைய.
வணக்கம் அக்கா, எப்படி இருந்தது படம்?
படம் ஓகே. இடைவெளிக்கு பிறகு நல்லா இருக்குது. நிறைய இந்த என்ன சொல்றது, பழைய கட்டங்களை காட்டுறது கணக்கவா இருக்குது. அதை கொஞ்சம் குறைச்சிருந்தா நல்லா இருக்கும் போல இருக்கு.
நன்றி அக்கா உங்களுக்கு. அண்ணா எப்படி இருந்தது படம்?
வணக்கம். படம் பார்க்கக்கூடிய மாதிரி நல்ல சிறப்பாக அமைந்திருக்கிறது. ஆனால் இதுக்கு எதிரான சிந்தனையை அறுத அறுத்து உறுத்து துணிச்சலோடு சொல்லப்பட்டிருக்குது. அந்த படத்தை பார்த்துட்டு வரையக்குள்ள ஒவ்வொருத்தரும் மண்டையை பிச்சு கொண்டு வர்றாங்க. இப்போ படத்தை அதைத்தான் செய்யணும், மனுஷனை குழப்பி விடணும், குழப்பி கொண்டு வந்து அவனை யோசிக்கணும். அந்த வகையில் படத்தின் கதை தொகுப்பு, காட்சி அமைப்பு எல்லாம் இந்த சலிப்பூட்டாத மாதிரி நல்ல சிறப்பாக அமைந்திருக்கு. எல்லோரும் எல்லோரையும் வாழ்த்தலாம், பாராட்டலாம்.
நன்றி அண்ணா. நன்றி அண்ணா. எப்படி இருந்தது படம்?
ஓ, நல்லா இருந்தது, நல்லா இருந்துச்சு. நல்லா ஓகே, நல்லா இருந்தது.
ஐயா எப்படி இருந்தது படம்?
நல்லா இருந்தா நல்லா இருந்தது.
அண்ணா எப்படி இருந்தது படம்?
உண்மையாக நல்லா இருந்தது.
நல்லா இருந்தது.
அண்ணா எப்படி இருந்தது படம்?
நல்ல படம். ஓகே.
அக்கா
நல்லா இருந்தது படம், சூப்பராக இருந்தது.
நல்லா இருந்தது அண்ணா?
நல்லா இருந்தது.
படம் எப்படி இருந்தது அக்கா?
நல்லா இருந்தது.
அண்ணா எப்படி இருந்தது படம்?
நல்லா இருக்கு.
அருமையான படம். இதை மேலும் மேலும் இன்னும் கொண்டு போகணும்.
நன்றி அண்ணா. அண்ணா எப்படி இருந்தது படம்?
உண்மையிலே நல்லா இருக்குது. எங்களுடைய படைத்த படைப்புகளுக்கு நாங்கள்லாம் ஆதரவு கொடுக்கணும். அந்த வகையில் இந்த படம் இன்றைய பார்த்தீங்கன்னா அரங்கம் நிறைந்த காட்சியாக இருந்திருக்கு. பாரிஸில் அது முதல் ஷோ. இப்படியே எங்களுடைய எல்லோருமே வந்து ஆதரவு கொடுக்கணும். அவங்கள அப்போ தான் மேலும் மேலும் அடுத்த படைப்புகளை நல்லா கொடுப்போம்.
நன்றி அண்ணா. அண்ணா எப்படி இருந்தது படம்?
நல்லா இருந்தது. நல்லா இருந்தது.
அண்ணா எப்படி இருந்தது படம்?
Super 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 class.
அண்ணா எப்படி இருந்தது படம்?
வாழ்த்துக்கள்.
நல்லா இருந்தா?
நாங்கள் டப்பிங் கொடுத்தா நல்லா தானே இருக்கும்.
ஆ, டப்பிங். நன்றி. எப்படி இருந்தது படம்?
நல்ல சூப்பராக இருந்தது.
அண்ணா எப்படி இருந்தது படம்? எப்படி இருந்தது படம்?
சூப்பர். திறம்.
ஐயா ஒன்றும் சொல்ல போறீங்க?
நினைக்க
அண்ணா எப்படி இருந்தது படம்?
நல்லா இருந்தது.
அக்கா எப்படி இருந்தது படம்?
நல்லா நல்லா இருந்தது.
நல்லா இருந்தா?
இதே இதே மாதிரி இன்னும் நல்லா வளர போனோமா?
ஓகே, அண்ணா எப்படி இருந்தது?
நல்லா இருந்தது.
ஓகே, படம் நல்லா இருந்தது, சூப்பராக இருந்தது. எங்களோட ஈழத்து தயாரிப்பு நல்லா இருந்தது. அந்த இந்தியன் இந்தியன் படம் மாதிரி இருந்தது பார்க்கக்கூடிய நல்ல கதை வசனங்கள் நல்லா இருந்தது. நன்றி.
அக்கா எப்படி இருந்தது படம்?
ஓ, நல்லா இருந்தது. கதாநாயகி சூப்பராக இருந்தா.
கதாநாயகி நல்லா இருந்தா?
ஓ, நல்லா நடிச்சா.
நல்லா இருந்தது படம்.
நல்லா இருந்ததா?
ஓ, நல்லா இந்தியா படத்தை விட நல்லா டோப்பா இருந்தது.
நன்றி
நன்றி.
அத்தான் அத்தாண்ட கரெக்டர் தான் சூப்பரா.
அதான் சொந்தக்காரரா?
இல்ல இல்ல.
தம்பி எப்படி இருந்தது படம்?
நல்லா இருந்துச்சு.
அண்ணா சொல்லுங்க எப்படி?
அண்ணா படம் சூப்பரா. அந்த அத்தான் ரெண்டா இப்படி இருக்கணும்னு வடையா சொல்லியிருக்கேன்.
தம்பி எப்படி இருந்தது படம்? பார்க்கலையா?
சொல்லுங்க தம்பி, நம்ம தான் நடிச்சிருக்கா.
அண்ணா எப்படி இருந்தது படம்?
அருமையான படம். உண்மையில் ஒரு யதார்த்தமான கதை காவியம். அன்றாடம் அந்த வெளிநாட்டு வாழ்க்கையால் அந்த இதுகளை ஒரு யதார்த்தமாக சித்தரித்து காட்டியிருக்கிறார்கள். உண்மையாக அருமையான அருமையாக இருந்தது. எல்லோரும் பார்க்க வேண்டிய ஒரு படம். நன்றி.
படம் வேற லெவல். சசியாக்கா சூப்பரா சூப்பர்.
நன்றி நன்றி.
நல்லா இருக்கு தம்பி படம். ஓ, நல்லா இருக்கு.
அண்ணா எப்படி இருந்தது படம்?
நல்ல நல்லது. நாளைய மாற்றம் எங்களுக்கு மாற்றம்.
ரொம்ப நல்லா நல்லா நல்ல நல்ல விதமாக எடுத்திருக்காங்க.
நன்றி அண்ணா. அக்கா
நல்லா இருந்துச்சு. நல்லா இருந்துச்சு.
தம்பி படம் நல்லா இருந்தது.
நல்லா இருந்தது.
ஆனா ஆனா இதுல கொஞ்சம் கொஞ்சம் பேர் திருந்திருக்கணும். என்ன நல்லா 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 இருந்தது படம்.
எப்படி இருந்தது படம்?
நல்லா இருந்தது. நல்லா இருந்தது படம்.
எப்படி இருந்தது படம்?
படம் நல்லா இருந்தது. ரெண்டு மது அருந்துற காட்சியை தவிர்த்திருக்கலாம்.
நன்றி உங்கள் கருத்துக்களுக்கு. அக்கா எப்படி இருந்தது படம்?
நல்லா படம் நல்லா இருந்தது. நல்ல கருத்துக்களோ
நல்லா இருந்தது படம். நல்லா இருந்தது. நல்லா இருந்தது.
அக்கா
நாளைய மாற்ற திரைப்படத்தை சொல்ல வேணுமென்றால் உண்மையிலேயே மிகச்சிறந்த படம். அதில் அடித்த அத்தனை கலைஞர்களையும் ஒருத்தர் ஒருத்தர் குறை சொல்லி அவ்வளோ பக்க வச்சிருக்கிறோம். சிவ சிவகுமாரனுடைய எண்ணத்தில் உருவாகி எழுத்தில் உருவான இந்த படம் உண்மையிலேயே பெட்டர்.
நன்றி.
சூப்பர்.
அக்கா எப்படி இருந்தது படம்?
சூப்பர்.
சூப்பரா? நன்றி. அம்மா எப்படி இருந்தது படம் சொல்லுங்க.
நல்லா இருந்தது. இடைவேளைக்கு முதல் நல்லா இருந்தது.
எப்படி இருந்தது அக்கா படம்?
நல்லா இருந்தது. நல்லா இருந்தது.
நன்றி அக்கா. நல்லா நடிச்சிருந்தீங்க.
நன்றி நன்றி நன்றி.
எப்படி இருந்தது படம்? எப்படி இருந்தது? நல்லா இருந்ததா? நீங்கள் இருந்தா நல்லா இருந்துச்சா படம்? யார் வந்தது படத்துல? ஆ மெர்சி. அண்ணா எப்படி இருந்தது படம்?
படம் நல்ல நீட்டாக இருந்தது. ஆனால் ஏன் இந்த படத்தில் முழுக்க முழுக்க ஆம்பளை தாக்கி எடுக்கணுன்றா என்னோட கேள்வி.
ஓகே அண்ணா, உங்களோட கேள்விகளை போய் சேரும் டைரக்டருக்கு நன்றி. அண்ணா எப்படி இருந்தது படம்?
படம் சூப்பர்.
படம் நல்லா இருக்கு. ஆனால் வந்து அந்த டப்பிங்கில் கொஞ்சம் கவனம் செலுத்தினா இன்னும் மிகச்சிறப்பாக இருக்கும்.
நன்றிகள் அண்ணா. அண்ணா எப்படி இருந்தது படம்?
படம் நல்லா இருக்கு.
வணக்கம்.
வணக்கம். எப்படி இருந்தது? பார்த்தீங்களா?
நல்லா இருந்தது. நீங்க பாத்தீங்க? நல்லா இருந்தா?
சூப்பரா இருந்தது.
ஓகே குட்டியா.
பிடிச்சிருந்தது. வணக்கம் அக்கா, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கிறேன். நீங்க எப்படி இருக்கீங்க? நல்ல படம், மிகவும் பெருமையா இருக்குது. ஒரு பெண் இயக்குனராக அவங்க ஒரு நல்ல ஒரு ஃபெமினிசம் சப்ஜெக்டை கொண்டு வந்துருக்காங்க. நிறைய தெரிஞ்ச முகங்கள், முக்கியமாக ஊர்ல இருந்து அந்த போர்ஷன்ஸ்லாம் நல்லா இருந்தது. எனக்கு அது ரொம்ப ரசிச்சு பார்த்தேன். வாழ்த்துக்கள். நாளைய மாற்றம் வேறு வேறு படங்களாக இது மாதிரி வேறு வேறு படங்கள் வரணும் அப்படின்னு நான் எதிர்பார்க்கிறேன்.
நன்றி. நன்றி. எப்படி அண்ணா இருந்தது படம்?
நல்லா இருந்தது தம்பி. நல்ல கதைக்களம், இன்றைய உலகுக்கு தேவையான விஷயம். டைரக்டர் சிபோ அவர்கள் அருமையாக அதை டைரக்ட் பண்ணியிருக்கிறாங்க. இதில் பங்கு பெற்ற கலைஞர்கள் எல்லோருமே அழகாக அவங்கவுங்க கதாபாத்திரத்தை செய்து முடிச்சிருக்காங்க. சூப்பர்.
நன்றி அண்ணா.
ஓகே.
அண்ணா எப்படி இருந்தது படம்?
படம் வந்து நல்லா இருக்குது. இதில் வந்து நாங்களும் பிரான்ஸ் கலைஞர்கள் டப்பிங் ஆர்டிஸ்டாக வேலை ஒர்க் பண்ணியிருக்கிறேன். படத்தை வந்து நல்ல ஒரு ஸ்க்ரீன் பிளேயை வந்து வடிவாக செஞ்சுருக்கிறார் டைரக்டர். வந்து உண்மையிலே வந்து எல்லாரும் ஒரு குடும்பமாக ஃபேமிலியாக பார்க்க வேண்டிய ஒரு இந்த சமுதாயத்துக்கு தேவையான கதை. இப்படியான சம்பவங்கள் ஜெர்மனி பிரான்ஸில் வந்து பல வருடங்களுக்கு முன்னும் இப்போவும் இப்படியான சம்பவங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. தயவு செய்து வேறு நாடுகளில் வந்து இந்த படம் ஓடினால் திரையரங்கு சென்று பாருங்கள். நன்றி.
நன்றி அண்ணா. நன்றி.
ஐயா, எப்படி இருந்தது படம்?
படம் பார்க்கக்கூடிய இருக்குது, வரவேற்கத்தக்க இருக்குது. சில சில இடங்களில் இந்த கேமராவில் ஒரு சில சில மிக்ஸி இருக்குது, அதை கொஞ்சம் கவனிச்சா சரி, சவுண்டையும் கவனிச்சா சரி, நல்லா இருக்கு, நல்லா இருக்குது படம், பார்க்கக்கூடிய இருக்கு.
கருத்துக்கள்.
ஓகே, நன்றி, வாழ்த்துக்கள்.
அண்ணா, எப்படி இருந்தது படம்? நீங்க சொல்ல அண்ணா.
சூப்பர் படம்.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்ல
என்ன பிடிச்சிருந்தது?
சகல நிஜமாக எடுத்து விட்டுருக்கேன். நிஜமாக நடக்கிறதுன்னா இலங்கையில் நடக்கிறது, இலங்கை மக்கள் எப்படி திங்க் பண்ணி நம்ம வெளிநாடுகளுக்கு போகிறது, போய் என்ன படுற கஷ்டங்கள், அதில் பற்றி எல்லாம் வடிவ ரியலாக செய்திருக்கிறோம், ரியலாக காட்டப்பட்டிருக்கு. இதுதான் உண்மையான விஷயம்.
நன்றி அண்ணா, நன்றி.
நல்ல திறமை, அருமையான படம்.
ஓகே, மக்கள் பார்க்கலாம் திரும்ப.
ஓ, பார்க்கலாம் பார்க்கலாம். அது மக்களுக்கு விளங்கி கொள்ளணும், அதுதான் உண்மை.
ஆ ஓகே, நன்றி.
புரிஞ்சு கொண்டால் இதை மாதிரி மேலும் மேலும் அடுத்தடுத்த படங்கள் இன்னும் திறமை அமையும் நினைக்கிறேன். இதை.
வணக்கம் அக்கா, நல்லா இருந்தது படம், நல்லா நடிச்சிருந்தீங்க, வாழ்த்துக்கள்.
வணக்கம். நன்றி, நன்றி, நன்றி.
உங்களுக்கு எப்படி இருந்தது இன்றைக்கு?
எனக்கு சந்தோஷமா இருக்கு. என்னன்னு சொன்னா, இப்படி ஒரு பொம்பளை பிள்ளைகளுக்கு நடக்கிறதுன்றது எனக்கு இந்த படம் மூலமா தெரியும். நாங்க சின்ன வயசுலேயே வந்தபடி எங்களுக்கு இப்படிலாம் தெரியாது. இப்படி ஒரு சீதனம் வாங்கக்கூடாதுன்ற வழி இதால கொண்டு வந்து தள்ளி விடுறதா பேரண்ட்ஸ் மேல அப்படி இருக்கு, இப்பயும் இருக்குதுன்ற நம்ப முடியல. அதனால அந்த பாத்திரத்தை நான் கொண்டு வந்த வெளியே கொண்டு வந்ததுக்கு சந்தோஷம்.
மக்கள் எப்படி வரவேற்பு இன்றைக்கு இருந்தது?
நல்ல வர எல்லாரும் சொல்லியிருக்கிறேன், நல்லா நடிச்சிருக்கிறேன், நல்லா பண்ணியிருக்கேன்னு சொல்லி அதை கேட்க சந்தோஷமா இருக்கு. ஒரு ஆ- ஒரு பொண்ணு பெண்ணை பற்றி ஒரு கஷ்டப்படுற பொண்ணை நான் க என்ன என்ன மூலம் கொண்டு வந்தவள சந்தோஷமா இருக்கு.
மற்றது இதே விட வேற இப்போ எங்கேயாவது ஃப்ரான்ஸில் ஷோ இனி போட போயினோமா இல்லாட்டி அது தெரியலை.
தெ- அது தெரியல.
அப்போ நீங்கள் வந்து ஊ- ஊருக்கும் போய் நடிச்சிருக்கிறீங்க என்ன?
இல்லை இல்லை, அது நான் இல்லை, அது நான் அது வேற ஒரு ஆள்.
இல்லை, நான் நீங்கள் இல்லை, அது வேற யாராக்கலான்னு. ஓகே, நல்ல நடிப்பக்கா.
நன்றி,
இப்படியே தொடர்ந்து நீங்கள் உங்களோட பட இதில் வந்து கண்டினியூ பண்ணிக்கொள்ளுங்க.
நன்றி, நன்றி.
நன்றி அக்கா.
நல்ல சந்தோஷமா இருக்கிறேன்.
வரவேற்பு எப்படி இருந்தது இன்றைக்கு?
எல்லாரும் நல்லது நல்லதுன்னு சொல்லி போயிட்டு போயினோம். சரியான சந்தோஷமா இருக்கிறேன். சொல்ல வார்த்தை இல்லை. மக்களோட பங்களிப்பு சரியான பெருசா இருக்கு.
வாழ்த்துக்கள் அக்கா. நிறைய பேர் வந்து பார்த்தது, நானும் பார்த்தது.
நன்றி நன்றி.
நல்ல நல்ல டச்சிங்கான நல்ல டச்சிங்கான இருக்கு.
ஐயா, பிடி உங்களுக்கு பிடிச்சதா? Okay,
சில சில விஷயங்கள் வந்து எங்கட இந்தியா படங்கள் கூட பார்த்ததால வந்து நாங்கள் கொஞ்சம் அதுக்கு இது பண்ணோம் அது.
yeah yeah
ஆனால் உங்களோட பட்ஜெட்டுக்கு எவ்வளோ நல்ல சில விடயங்கள் வந்து ரியலிஸ்டிக்காக எடுத்திருக்கிறீங்க அக்கா.
thank you.
நல்ல அந்த வார் சீனுகள் அந்த இதெல்லாம் ரொம்ப நல்ல ரியலிஸ்டிக்காக எடுத்து நல்லா எடுத்துருக்கு.
நன்றி நன்றி நன்றி. ஓ நன்றி. அதான் எல்லாம் பட்ஜெட்டை பொறுத்து தான். எல்லாம் பட்ஜெட் கூடும்போது யா யா.
அதான் கண்டிப்பாக தான் விளங்குது. ஓகே, இப்படியும் வந்து தொடர்ந்தும் நீங்கள் இனி திரையிட போறீங்களா இங்கே பிரான்ஸ்ல?
ஓ ஓ இல்லை, ஃப்ரான்ஸ்ல இல்லை, இனி நாங்கள் யூரோப்பா சுற்றி வர போகிறோம்.
யூரோப்பில் சுற்றி வர போறீங்க.
ஓ ஓ நோர்வேல போட்டுட்டோம், ஜெர்மனில் ஏழு காட்சிகள் போயிட்டுது. இப்போ பாரிஸ், இனி ஹாலண்டு, லண்டன், சுவிஸ், ஃப்ரான்ஸ் போய் கொண்டிருக்கோம்.
வாழ்த்துக்கள் அக்கா, நன்றி.
நன்றி அப்ப, நன்றி நன்றி.
பிரான்ஸ் தமிழ் நெஞ்சங்கள் இந்த திரைப்பட குழுவின் சார்பாக நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். என்றெல்லாம் சிவோ சிவகுமார் அக்கா வணக்கம். உங்களை உங்களோட பேசியிருக்கின்றேன், நான் இப்போதுதான் நேரடியாக காண்கின்றேன். இந்த ஒரு விடயங்கள், இதில் ஃபெமினிசம் இருக்கின்றது, இதில் எங்களுடைய நாளைய மாற்றத்திற்குரிய கனவு இருக்கின்றது. அது ஒரு ஒரு இனமாக இருக்கலாம் அல்லது ஒரு ஆண் பெண் ஒரு குடும்ப உறவாக இருக்கலாம். நிறைய விடயங்களை எடுத்து வந்திருக்கின்றீர்கள். ஒரு பெண் என்ற வகையிலே உங்களுக்கு உண்மையாகவே பாராட்டுகளும் வணக்கங்களும். போட்டோகிராஃபர்ஸ் எல்லாம் பெருசா பேச மாட்டாங்கன்னு தெரியும். அந்த வகையில அதை சரி நிரூபிச்சிருக்கீங்க. அந்த ஸ்டைலும் அப்படியே இருக்குது. நன்றி. உங்களுடைய இந்த
இது வந்து தாயகத்திலிருந்து செய்து எடுப்பிச்சனாங்களோ அதையும் கவனத்தில் கொள்ளுங்கோ. கிளிநொச்சியில செய்து எடுப்பிச்சது நீங்களும் தேவை என்று எடுத்துக்கொள்ளுங்க. அகிலா.
நாளைய மாற்றங்கள் நாமாக மாறினால் தானாவே மாறும். மாறுவோம், மாற்றம் கொள்ளுவோம், மாறுவோம், மாற்றம் கொள்ளுவோம். உறவுகள் துறந்து சுதந்திரம் வேண்டாம், பிரிவுகள் நீக்கி உரிமையும் வேண்டாம். நாளைய மாற்றங்கள் நாமாக மாறினால்.